பொல்லாதவன் நெறி நில்லாதவன், பொல்லாதவன் நெறி நில்லாதவன், ஐம்புலன் தன்னை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன், மெய் அடியார்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன், ஏ நின் திருவடிக்கே ஏன் பிறந்தான் கச்சி ஏகம்பனேன்றான். ஒரு குரு எதை சொல்லி கொடுத்தாலும் அந்த வழியில் அவன் நிற்கிறதில்ல. அவன் மனம் போன போக்குல தான் அவன் போயின்னுக்கிறானே தவிர குரு சொன்னபடி கேட்கல. ஆனால் அவன் சொல்லுவான், குரு சொன்னாருங்க, குரு சொன்னபடி நான் இருக்கிறேங்கன்னு. ஒருபோதும் இவன் இருந்ததில்லை. அதனால தான் நான் குருன்னே ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா நான் சொன்னபடி இருந்தால் அவன் என்ன மாதிரி இருப்பான். சொரக்காய் விதை போட்டால் என்ன காய்க்கும்? பூசணிக்காய் வருமா? சொரக்காய் தான் வரும். பூசணிக்காய் விதை போட்டால் பூசணிக்காய் தான் வரும். அப்போது ஒரு குருவனுடைய சீடன் இருக்கிறான்னு சொன்னால் அவன் சீட குரு மாதிரியே இருந்தால் தான் அவன் குருவனுடைய சீடன். இவன் வேறு மாதிரி இருந்தானா எப்படி நான் குரு அவன் சீடன் ஆக முடியும்? வாயில் ஒன்றா சொல்லிக்கலாம், ஒரு குரு ஒரு சீடன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், நான் குரு இல்லை, நான் ஒரு வழிபோக்க மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ரெண்டு சொல்லின்னுக்கிறேன். கேட்டால் கேளு, கேட்கலனா போ, பிடிச்சா கேட்க போகிற, பிடிக்கலனா ஏந்து போயிட போகிற. அதனால் நான் எப்படி குருவாக முடியும்னு சொல்லுவேன். அதனால் சொல்கிறாரு, ஏன்னா இந்த சீடன் உண்மையே சொல்கிறது இல்லையா. பொல்லாதவன் நெறி நில்லாதவன் ஐம்புலன் தன்னை வெல்லாதவன். இந்த அஞ்சு புலனை வெல்லாத கடவுள் அறியவே முடியாது. ஆசையில் தான் அலையும் இந்த அஞ்சும். அதனால் சொல்கிறார், ஐம்புலன் தன்னை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன். கல்வின்னா இப்போ நீங்கள் எவ்வளோ படிச்ச நீங்கள் ஏம்மா மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கிறீங்க. இந்த கல்வியை பற்றியே அவர் பேசலை, அறிவு கல்வியை பற்றி சொல்கிறாரு. அறிவு கல்வி கல்லாதவன் மெய்யடியார்பால், அவனுடைய பழக்க வழக்கங்கள்லாம் தெய்வ பக்தி கூட இருக்கிறவங்க கூட கல சேர்றது இல்லையா. எங்கன்னா கேடி கூட, பிட்பாக்கிட்டு கூட, தண்ணி அடிக்கிறவங்க கூட, திருடன் கூட, இவங்க கூடவே சாவகாசம் வச்சுக்கின்னு பௌர்ணமி ஏனாங்க வந்துடுறது. இவன் எப்படி ஆவான் சொல்லு? அதனால் சொல்கிறாரு, பொல்லாதவன் பொல்லாதவன் நெறி நில்லாதவன், ஐம்புலன் தன்னை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன், மெய்யடியார்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன். இங்கே தான் ஒரு புள்ளி வைக்கிறார். இவன் வாழ்க்கையில் உண்மையே பேசுனது இல்லையா. இவன் எப்படி ஆன்மீகவாதி ஆக முடியும்? ஆன்மீகம்ன்றது உலகத்துக்காக பேசப்படுறதில்லை, உனக்காக தெரிஞ்சுக்கப்படுறது. உலகம் உன்னை ஆன்மீகவாதின்னு சொன்னா என்ன, ஆன்மீகவாதி இல்லைன்னு சொன்னா என்ன? ஆனால் உலகத்துக்காக உன்னுடைய ஆன்மீகம் இருக்கக்கூடாது. ஆன்மீகம் உனக்காக தான் இருக்கணும். அதுதான் ஆன்மீகம். அதுதான் சொல்கிறாரு, கல்வி கல்லாதவன். இவெல்லாம் ஏன் மண்ணில் பிறந்தான், பூமிக்கு பாரமாச்சேன்றார். சரி, இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தால் என்ன பாவம் அப்படின்னா அதுக்கு சொல்கிறார், வினைதான் போமோ ஒரு தேகம் கண்டாய். இந்த ஒரு உடல் எதுக்காக எடுத்து இருக்கிறீங்கன்னா பாவ புண்ணியம் ரெண்டையும் அழிக்கிறதுக்காக எடுத்து இருக்கிறோம். வினை போகுமோ ஒரு தேகம் கண்டாய். இந்த தேகத்தை எடுத்து நம்மளுடைய வினைகளெல்லாம் அழிச்சிடலாமா? அழிக்கணும். அழிக்கணும்னா என்ன பண்ணணும்? மனம் இலகிய மனமாக வரணும். எல்லாரையும் பாவமாக நினைக்கணும், எல்லாரும் நம்மளை மாதிரியே நினைக்கணும். அப்படி நினைக்கிறவனுக்கு தான் அது போகுண்டா அப்படின்றார். அதனால் சொல்கிறாரு, வினை போகுமோ ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் தினை போதளவும் நில்லாது கண்டாய், சிவன் பாதம் நினை, நினைப்போரை மேவு, நினையாரை நீங்கு, நெறியில் நின்றால் உனை போல் ஒருவன் உண்டோ மனமேன்றார். இது என்னன்னா, இப்படி எல்லாரையும் ஒரே மாதிரி நினச்சி இந்த தேகம் எடுத்துட்டோம், இந்த தேகத்தில் இருக்கிற பாவத்தை அழிச்சிடலான்னு சொன்னீங்கன்னா உன் பொருளுன்னு ஒரு தேன அளவு கூட இந்த உலகத்தில் இருக்காதான். ஏற்றுப்பீங்களா? எத்தனை பேர் ஏற்றுப்பீங்க சொல்லுங்கள்? நாளைக்கு சாப்பாட்டுக்கு ஓணும், இன்றைக்கி ஒருத்தன் பசின்னா கூட பரவாயில்ல, நீ சா செத்தால சாவு, நாளைக்கு எனக்கு ஓணுண்டான்னு எடுத்து வச்சுக்கிறோமே. எப்படி ஒரு தென அளவு கூட சொத்து சுகம் இல்லாமல் இரு இருக்கிறது? இதுக்கு தான் அமெரிக்காவில் ஓசோன்னு ஒருத்தன் தான். அவன் என்ன பண்ணிட்டான், நீ சொத்து சுகமெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா உனக்கு நாட்டம் அது மேலே இருக்கும், கடவுள் மேலே வராது. உன்னுடைய சொத்து சுகத்தெல்லாம் முதல்ல ஆசிரமத்துக்கு எழுதிடணும். எழுதின பிறகு தான் உனக்கு உபதேசமே இல்லையா? அந்த மாதிரி எழுதி வாங்கினான் அவன். ஆனால் இவன் அதெல்லாம் எழுத வேணாம், உடலையாவது எழுதி கொடுறான்னா அது கூட கொடுக்க மாட்டேன்றான். இப்படி இருக்குது சாமி. அதனால் இது அவ்வளோ விளையாட்டான விஷயம் இல்லை. ஆன்மீகம்ன்றது ரொம்ப கடினமான விஷயம். போன மாதம் உபதேசம் கொடுக்கும்போது இவர் நிறைய கையில் கவுர் கட்டியிருந்தார், கழுத்தில் பூநூல் போட்டிருந்தார். நான் சொன்னேன், ஏன்பா இந்த பூநூல் இந்த கையில் இருக்கிற கவுரை நம்புற அளவு கடவுளை நம்பலையாப்பா நீ என்ன? எப்போ துணி கொடுக்கும்போது. சரின்னு துணி வாங்கின்னு போனார். எல்லாத்தையும் கைட்டி போட்டு வந்தார். இப்போ நான் நினச்சேன் ரொம்ப புத்திசாலி, கடவுளை நம்புவார் இவர் அப்படின்னு நினச்சேன். திருப்பி வீட்டுக்கு போய் பூநூல் போட்டுன்னு வந்துக்கிறாரு இல்லையா? இந்த பூநூலை பற்றி சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ சொன்னாலும் அதுதான் சொன்னேன் நான், குரு இல்லைன்னு சொல்கிறது அதுக்கு தான். ஒரு குரு சொன்னால் யாருமே ஏற்றுக்கிறது இல்லை. நான் வந்து முன்னெல்லாம் உபதேசம் கொடுக்கும்போது அண்ணா கயிறு கூட இருக்க வைக்க மாட்டேன். அதெல்லாம் அறுத்துட்டு வந்தால் தான் உபதேசமே கொடுப்பேன். இப்போ நான் கவுரில் கட்டின்னு வரான், அண்ணா கவுர் ஆடுறான்னா அவன் தங்கத்தில் கட்டின்னு வரான்.
அப்புறம் நான் எங்கே இந்த அறுக்கிறது? அதனால் இப்போ விட்டுட்டேன், எக்கன்னா கெட்டு போட நாயன்னு விட்டுட்டேன். சிவாய்க்கர் சொல்கிறாருப்பா, எப்பா உங்களை மாதிரி ஆளுக்கு தான் சொல்கிறாரு. பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே. பஞ்சியில் நூல் செய்து இது மூணு நூல் மூச்சுக்கு, அஞ்சு நூல் ஐம்புலனுக்கு, எட்டு நூல் அட்டாங்க யோகத்துக்குன்னு போடுறோம். இதை கணக்கு பண்ணி போடுறோம் ஆணி ஆவட்டத்துக்கு இல்லையா? அப்படி தானே போடுறோம். அதுக்கு சொல்கிறாரு, பருத்தி நூலை முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே. நீ சொல்கிற மாந்தரெல்லாம் காற்றுல தாண்டா போவோன்றாரு. பஞ்சு எப்படி பறக்குதோ அப்படி தான் பறக்குன்றாரு. துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரேல். உடலுக்கு உள்ளே இருக்கிற நூலை முறுக்கி விட மாட்டேன்றிய, மேலே இருக்கிற நூலை முறுக்கி முறுக்கி போட்டுக்கிறிய, இதனால் உனக்கு என்ன வரும்? ஆனால் உள்ளே அதே நூல் உள்ளே இருக்குதே, அதை முறுக்கி விட மாட்டேன்றிய, அதை முறுக்கி விட்டால் உன் துன்பமெல்லாம் போகுமேன்றாரு. அதனால் சொல்கிறாரு, பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரேல். உன் துன்பத்தையே நீக்கலாண்டா துருத்தி நூலை முறுக்குனீனா அப்படின்ட்டு சொல்கிறாரு. கருத்தில் நூல் களைப்படும், கால நூல் கழிந்திடும். உன் பிறப்பினுடைய நாளை நீ குறைச்சிப்ப, கருத்தில் அதுதான் நிற்கும். என்ன சொல்லிட்டு சொல்கிறது, திருத்தி நூல் காவலுறும் சிவாய அஞ்சு எழுத்துமே. உள்ள முறுக்கி விட்டிய அந்த நூல் உனக்கு காவலுக்கு நிற்கும், இந்த நூல் நிற்காதுறான்னாரு. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், கோயிலுக்கு போகிறவங்க குளத்துக்கு போகிறவங்க அதெல்லாம் போட்டுக்கிட்டோம். அது அவங்கள தவறு ரைட்டுன்னு நமக்கு சொல்ல உரிமையே இல்லை, நம்ம சொல்லவும் கூடாது. எப்போ நீ கடவுளை தேடுறியோ பற்றற்று இருக்கணும். நீ கடவுள் நூல் மேலே பற்று, நகை மேலே பற்று, மோந்தத்து மேலே பற்று, அன்னக்காயர் மேலே பற்று வச்சிங்கன்னா அப்புறம் எப்படி பற்று இருப்ப, எப்படி கடவுள் அடைவ? அப்போ சும்மா இங்கே என்ன இருக்குது அங்கே என்ன இருக்குதுன்னு தேடுறியா, இல்லை உண்மையிலே உன் மனம் கடவுளை தேடுறா? இது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இன்னை அன்றாட வாழ்க்கைக்கு உனக்கு என்ன வேணும்? கடவுளும் வேணும், நீயும் வேணும், உன் வாழ்க்கையும் வேணும். அப்போ வேதத்தை பற்றி பற்றி நீ என்ன பண்ணிட்டு போகிற? எங்கன்னா மேடையில் பேசுறதுக்கு தான் உதவும். இல்லை கடவுளை பற்றி பற்றி என்ன பண்ண போகிற? காலட்சேபம் பண்ண தான் உதவும். வாழ்க்கைக்கு உதவாது. வாழ்க்கைக்கு எது தேவை, எது நிஜம், எதை செய்தால் நம்ம அதில் நிற்போம், அதை செய்யுங்க.